Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Verse 32. He is a perfect yogi who, knowing that the self dwells in all, sees the true equality of all living entities, both in their happiness and distress, O Arjuna.
This is universal vision. Not that God is sitting in your heart and not in the cat's heart or dog's heart or cow's heart. He is sitting everyone's heart. It is said Sarvabhutana. Sarvabhuta means all living entities. He is sitting in human heart, he is sitting in the ant's heart, he is sitting in the dog's heart, he is sitting in everyone's heart. But the cats and dogs, they cannot realize. That is the difference. But a human being, if he tries, if he follows the yoga system, Sankhya Yoga system, Bhakti Yoga system, then he is able to find out. That is the prerogative of this human form of life. And if we miss this opportunity, if we don't find out, if we don't identify our existence with the Lord, then we are missing this opportunity. This after the evolutionary process, coming through 8,400,000 species of life, when we get this human form of life, if we miss this opportunity, then how much loss we suffer, we do not know. So we should be conscious about that. We should not miss this opportunity. We have got very nice body, human form of body, intelligence, and civilized life. We are not like animals. We can think peacefully. We have no so hard struggle for life as the animals. So we should utilize. That is the instruction in the Bhagavad Gita. Don't lose this opportunity. Utilize it properly. Go on.
Verse 33. Arjuna said, O Madhusudan, the system of yoga which you have summarized appears impractical and unendurable to me, for the mind is restless and unsteady.
Now here is the
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். பக்தர்கள் வந்து 6வது அத்தியாயம் 32வது ஸ்லோகம் யோக முறையை பற்றி பேசுகிறாங்க. அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களையும் தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரமயோகியாக கருதப்படுகிறான். ஸோ இங்கே வந்து என்ன தெளிவாக சொல்கிறான்னா, எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை. ஸோ மனிதர்கள் மட்டும் அவர் சொல்லலை. ஏன்னா பிரபுபாதர் அழகாக சொல்றார், சர்வபூதானாம். சர்வபூதானம்னா என்ன அர்த்தம்? எல்லா உயிர்களையும் ஹிருதயத்திலும் நான் பரமாத்மாவாக விட்டுள்ளேன். மனிதனுடைய ஹிருதயத்தில் மட்டும்னு அவர் சொல்லலை. ஏன் எறும்புகிட்ட இருக்கிறார், நாயிட்ட இருக்கார், பூனைகிட்ட இருக்கிறார், புழுட்ட இருக்கார், பூச்சிட்ட இருக்கிறார். ஸோ அதனால் எல்லா உயிர் வாழுடைய ஹிருதயத்திலும் நான் பரமாத்மாவாக விட்டுள்ளேன். அப்போ யார் ஒருவர் எல்லா உயிருடைய சுகதுக்கங்களை, அப்போ இயற்கையிலேயே பக்தர்கள் வந்து எல்லா உயிர்களையும் சமமாக காண்கிறார்கள். நம்ம படிப்போம் சமதர்சன பண்டிதா. ஸோ இந்த வாய்ப்பு வந்து மனித பிறவியில் நமக்கு கிடைச்சிருக்கு. பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், இந்த வாய்ப்பு வந்து இந்த மனித உடலில் இருக்கும்போது நம்மளால் இதை உணர முடியும். பட் நாய்களுக்கோ பூனைகளுக்கோ பறவைகளுக்கோ மிருகங்களுக்கோ இது உணர முடியாது. அங்கேயும் ஆத்மா தான் இருக்குது, பரமாத்மா இருக்கார், ஆனால் அவங்களால உணர முடியாது. ஆனால் மனித பிறவிலே நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால் பிரபு சொல்கிறார், மனித பிறவி அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு பிறவி. ஏன்னா நாம் 84 லட்சம் உயிரினங்களுடைய பரிணாம வளர்ச்சியை கடந்து தான் இந்த மனித பிறவியில் நாம் எல்லாரும் இருக்கோம், மனித உடலில். அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி சொல்றார், இந்த வாய்ப்பை தயவு செய்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்ம பக்தர்களே இதை வந்து முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது மனித உடல் நம்ம எல்லாம் தெரியும், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் குருடு செவிடி என்று பிறப்பது அதிலும் அரிது, ஞானமும் கல்வியும் கிடைத்தல் அதிலும் அரிது.
ஞானமும் கல்வியும். அதனால தான் பிரபு பகவத்கீதைங்கிற ஞானத்தில் தான் பகவான் இதை சொல்கிறார். நான் எல்லோருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவாக விட்டுள்ளேன். ஏன்னா பகவான் மனிதனுக்கு தான் இந்த நல்ல உடலை கொடுத்துருக்கார், நல்ல அமைதியான வாழ்க்கையை கொடுத்துருக்கார், நல்ல சிந்திக்கக்கூடிய புத்தியை கொடுத்துருக்கார். இதெல்லாம் மனித உடலுக்கு மட்டுமே தான். மற்ற மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ அவங்களாம் வாழ்க்கை நடக்குது, கடுமையான போராட்டம். இப்போ என்ன பிரச்சனைனா, மனிதர்களுமே இப்போ மனித மிருகங்கள் மாதிரியா கடுமையான போராட்டத்துக்கு போயிட்டாங்க. மனிதர்களுமே வாழ்க்கையை வந்து கடுமையான போராட்டத்துக்கு நம்ம கொண்டு போனதுனால இங்கே ஆன்மீக வாழ்க்கையை பற்றி சிந்திப்பதற்கு அவர்களுக்கு என்ன சொன்னான்னா நேரம் இல்லைம்பாங்க. இப்போ நம்ம பக்தர்களே பாருங்கள், எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாரும் வந்திருக்காங்களான்னா வர முடியலை. காலையில் 6 to 6:30 எல்லாரும் வரணும், புரியுதுங்களா? ஏன்னா பிரபுபாதருடைய வார்த்தைகளை நாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். பியூர் டிவோட்டி, தூய பக்தர். அவர் வந்து சக்தி ஆவேஷ அவதாரம். அவர் சைத்தன்ய மகாபிரபுடைய சக்தியை கொடுத்து சக்தி ஆவேஷ அவதாரமாக அவர் உலகமெங்கும் உள்ள ஜீவாத்மாக்கள். ஏன்னா அவர் சொல்கிறார் இல்லையா, அவர் வந்து எல்லாருடைய சுக துக்கங்களையும் பார்க்குறார், தனக்கு மட்டும் அவர் பார்க்கவே இல்லை. இதான் அவர் உண்மையான யோகி. எல்லாருடைய சுக துக்கங்கள். அவர் மட்டும் படிச்சிருந்தாருன்னா அவர் பேசாமல் பிருந்தாவனத்தில் இருந்த மணிக்கு ஜபம் பண்ணிட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு பாகவதம் பகவத்கீதை படிச்சுட்டு பகவான்கிட்ட போயிருக்கலாம். ஆனால் பிரபுபாதர் அந்த மாதிரியா செய்யலை. ஏன்னா இன்றைக்கி பிரபுபாதர் நமக்கு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நம்ம உட்காந்து இந்த பகவத்கீதையெல்லாம் நம்ம படிக்கிறோம். இல்லைன்னா நமக்கு என்ன தெரியும்? ஏன்னா அதனால் பிரபுபாதர் சொல்றார், இந்த வாய்ப்பு, மனித பிறவியினுடைய இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுதான் பகவத்கீதையில் முழுவதுமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால தான் பிரபுபாதர் நேற்று சொன்னார், பகவத்கீதை ஆஸ் it is, உண்மையுருவில். ஏன்னா நம்ம பகவத்கீதை எந்த அளவு படிக்கிறோமோ கேட்குறோமோ, அதுவும் பிரபுபாதருடைய லெக்சர், ஷார்ட் லெக்சர் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பட் இது நம்ம நிறைய கேட்கணுமே. ஏன்னா பிரபுபாதர் தான் சொல்கிறார், மனித உடல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான உடல், எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அது யார் கையில் இருக்குது? ஆனால் இங்கே சொல்கிறார், இந்த வாய்ப்பை தயவு செய்து நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாய்ப்பை தவற விடாதீர்கள். ஏன்னா அடுத்து என்ன உடல் கிடக்கும்னு யாருக்கும் தெரியாது.
ஏன்னா இயற்கையுடைய சட்டம் கடுமையானது. எல்லாரும் நினச்சிட்டுருவோம் நாம் எல்லாம் சுதந்திரமானவர்கள் நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. இயற்கையுடைய சட்டம் மிகவும் கடுமையானது. ஆனால் அதை புரிந்து கொள்பவர்கள், அதை புரிந்து கொள்வார்கள். எப்போ புரிந்து கொள்ளணும்? ஸோ ஆன்மீகனுடைய வார்த்தைகளை நம்ம கேட்டோம்னா நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடியும். ஸோ இங்கே வந்து பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், எல்லா உயிர்களுடைய சுகதுக்கங்கள், தன்னுடைய சுகதுக்கங்கள்னு அவர் சொல்லவே இல்லை. எல்லா உயிர்களுடைய சுகதுக்கங்கள் அப்படின்னா பகவான் எல்லா உயிர்களிடையும் அவர் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். யார் அவன் அதை காண்கிறானோ அவன்தான் உண்மையான யோகி சொல்றார். அவன் பரமயோகியாக கருதப்படுகிறான். இந்த கிரகங்கள் மட்டும் இல்லை, எல்லா கிரகங்களையும் உயிர்வாளிகள் இருக்காங்க. நேற்று சொன்னார் முந்தானத்து, உயிர்வாளிகளுக்கு எண்ணிக்கையே கிடையாது. உயிர்வாளிக்கு இதுவரை எத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லி எந்த ஸ்டாட்டிஸ்டிக்கும் இன்றைக்கி தேவை வரவே இல்லை. மனிதர்களுக்கு வேணால் நம்ம வந்து எண்ணிக்கை சொல்கிறோம், 850 கோடி மக்கள் இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி மக்களுக்கு வேணால் ஒரு எண்ணிக்கை ஸ்டாட்டிஸ்டிக் சொல்கிறோமே தவிர உயிர்வாளிகளுக்கு எந்த எண்ணிக்கையுமே கிடையாது. அவ்வளோ உயிர்வாளிகள் இருக்காங்க. அப்போ எல்லா உயிர்வாளிகளையும் சுக துக்கங்களை எவன் காண்கின்றானோ, அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி சொல்கிறார், வைஷ்ணவர்கள் அப்படின்னா பரதுக்க துக்கி, பரதுக்க துக்கி, மற்றவருடைய துக்கத்தை தன்னுடைய துக்கமாக கருத வேண்டும். அப்படின்னா என்ன? உடல் சார்ந்த துக்கங்களை பார்க்கக்கூடாது. நாம் அவங்களுக்கு ஆன்மீக தளத்தில் உதவி பண்ணணும். அவங்களுக்கு நாம் எல்லாரும் ஆன்மீக தளத்தில், ஏன்னா உடல் தளத்தில் தான் எல்லாமே பிரச்சனை வருதே. ஆனால் அவங்களுக்கு ஆன்மீக தளத்தில் கிருஷ்ண உணர்வை நாம் கொடுக்கணும். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், இந்த வாய்ப்பு அப்படின்னா என்ன? நமக்கு கிருஷ்ண உணர்வை கொடுப்பதற்கு இந்த மனித உடலை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பிரபுபாதர் விரும்புகிறது அதுதான். ஏன்னா இன்றைக்கி பிரபுபாதர் சொன்னதுனால, ஒரு பக்தர் நமக்கு சொன்னதுனால இன்றைக்கி நாம் எல்லாரும் பக்திக்கு வந்திருக்கிறோம். இன்னும் எத்தனையோ ஜீவன்கள், எவ்வளவோ கோடிக்கணக்கான ஜீவன்கள், இது மட்டுக்கு தான் அன்லிமிட்டெட் வாய்ப்புகள் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவ்வளோ வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. பட் யார் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க வெற்றி அடையலாம். ஸோ அதனால் இந்த மனித உடல் அப்படிங்கிறது அற்புதமானது. இந்த வாய்ப்பை நாம் தவற விடக்கூடாது. அதனால பிரபுபாதர் பகவத்கீதையை படிங்க, கேளுங்க, அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ அதனால் இந்த மனித உடல் உள்ள நாம் பிரபுபாதர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும், அதை நம்ம நடைமுறைப்படுத்தணும், அதை மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணணும். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் இந்த வகுப்புக்கு காலையில் தயவு செய்து எல்லாரும் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம உட்கார்ந்து என்ன செய்யலாம், பிரபுபாதருடைய லெக்சர்ஸை கேட்கலாம். அவர் சிம்பிளாக நம்ம சொல்லித்தரார், எளிமையான உதாரணங்கள் மூலமாக தான் நமக்கு சொல்லித்தரார். பட் நம்ம புரிந்து கொள்ளணும், அதை நாம் நடைமுறைப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்றைக்கி துவாதசி பாராயண டைம் 6:11லேருந்து 9:58 வரை இருக்குது. 6:11 to 9:58. So இன்றைக்கி தான் சாயங்காலம் சொன்னேன், 7 மணி 7:15லேருந்து 8:15க்குள்ளே நீங்கள் எல்லோரும் பூஜை பண்ணிடலாம். நம்ம வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, ஆஃபரிங் பண்ணுற பலகாரங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி ஆஃபர் பண்ணி நமக்கு திங்கக்கிழமை காலையில் அதிகாலையில், ஏன்னா சொன்னேன் அதிகாலையில் எழுந்திரிச்சு தயவுசெய்து எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. ஏன்னா கங்கா ஸ்நானம் அப்படிங்கிறது நம்ம கங்கைக்கு போக முடியாது. ஆனால் அன்னைக்கு கங்கை எல்லா வீட்டுக்கும் வந்துடுவாங்க. ஆனால் எப்போ அதிகாலையில் 4 மணிலேருந்து 5, 5:30 மணிக்குள்ளே குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி வெந்நீர் தண்ணியில் குளிக்கணும். வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க. ஏன்னா எண்ணெய் தேய்ச்சாச்சுன்னா குளிர்ந்த தண்ணியில் குளிக்கக்கூடாது. பொதுவாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து பகலில் தான் குளிக்கணும். ஆனால் தீபாவளி மட்டும் அன்னைக்கு மாறும் சீசனே. அதனால் காலையில் நம்ம குளிச்சுட்டு எல்லாரும் பூஜை பண்ணுங்க, பகவானுக்கு நாம ஜபம் பண்ணுங்க, பிரசாதம் படைங்க, வர்றவங்களுக்கெல்லாம் பிரசாதங்கள் விநியோகம் பண்ணுங்க, வர்றவங்களெல்லாம் ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜெபம் பண்ண வைங்க தயவு செய்து. இப்போ சொல்கிறார், ஏன்னா இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிது. நம்மளை தேடி அன்றைக்கி நிறைய பேர் வருவாங்க. வாந்தியா என்ன வாங்கினா, எந்த ட்ரெஸ் வாங்கினா, என்ன கண்ணா, அதெல்லாம் பேசாதீங்க. இதையே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்படி பேசி பேசி தான் நம்ம வந்து பக்தர்கள் அப்படின்னா நம்ம தனிப்பட்டு இருக்கணும். நம்ம எது எங்கே வாங்கின அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பிரச்சாரம் பண்ணணும். நம்ம அன்றைக்கி வர்றாங்களா எல்லாரும் கூப்பிடுங்க, ராதா தாமோர் யசோதா தாமோர் ஃபோட்டோ வைங்க, ஆரத்தி காமிங்க, எல்லாரையும் காமிக்க வைங்க, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்ல வைங்க, தீபாவளினா என்னன்னு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இதான் நம்ம கடமை தான் இப்போ சொன்னார் இல்லையா? ஆக ஏன்னா இன்றைக்கி என்ன தீபாவளி கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம்னு தெரியாமல் கொண்டாடிட்டு இருக்கோம். எதுக்கு கொண்டாடணும்னு தெரியாமல் கொண்டாடவே அது மிருகத்தனம் தான். ஏன்னா மிருகங்களுக்கு தான் எதுவும் தெரியாது. ஆனால் நல்ல மனித உடல், அமைதியான வாழ்க்கையை சொன்னார் இல்லையா, நல்ல புத்தி, இதெல்லாம் கொடுத்துருக்காரு. எதுக்கு? ஏன்னா பகவான் வந்து நரகாசுரனை வதம் பண்ணனால தான் தீபாவளி தீபங்களை வரிசையாக அடுக்கி நம்முடைய ஹிருதயத்தில் ஞானம்ங்கிற தீபத்தை ஏற்றி, இப்போ நாம் மட்டும் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் அதை சொல்லித்தரணும். இந்த மாதிரியான திருவிழாக்களை நல்லா பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி கொண்டு எல்லாருக்கும் பக்தியை கொடுங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் இன்னும் பழைய மாதிரியா இந்த சொந்த பந்தங்கள்கிட்ட வந்து கிருஷ்ண உணர்வு கொடுக்காம மற்றதை சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால்.